முருகப்பெருமான் துணை. உலக ஞான தலைவன் முருகப்பெருமானை ஓலைச்சுவடிகள் மூலம் thuraiyur ஓங்கார குடிலாசானுக்கு அருளிய அருள்வாக்கு. இந்த சுவடி வாசகங்களை பக்தியுடன் கேட்டால் கேட்கின்ற உங்களுக்கு ஞானம் சித்திக்கும், உங்களது துன்பமெல்லாம் தீரும். இதை உங்களுக்கு தருகின்ற நாங்களும் புண்ணியம் பெறுவோம். கேட்ட நீங்களும் புண்ணியம் பெறலாம். நீங்கள் தொடர்ந்து கேட்டு வந்தால் எது பாவம் எது புண்ணியம் என்பதை தெரிந்து கொள்வீர்கள். உயிர்கொலை செய்வது பாவம் என்பதை உணர்ந்து மாற்றிக்கொள்வீர்கள். பாவ புண்ணியங்களை அறிந்து தெளிந்து நீங்கள் செய்த பாவங்களில் இருந்து விரைந்து விடுபட்டு உண்மை ஞானத்தையும் அடையலாம். thuraiyur ஓங்கார குடிலாசான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளுக்கு மகான் சுப்பிரமணியர் அருளிய ஞான அறிவுரை ஆசினோல் பாகம் ஆயிரத்தி ஐநூற்று அறுபத்தி ஏழு. சுவடி வாசித்தளித்தவர் T Rajendran, M A B Ed. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. பதிமூன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை. கருணை மிக்க ஞானியே அரங்கா, கலியுகம் காக்க வந்த தேசிகா, பெருமை மிக்க அன்னதான சேவை பேருலகமெங்கும் மாற்றி அருளுகின்ற குரு ராஜா, அரசனே அரங்கனே, உந்தனுக்கு சுப்பிரமணியர் யானும் அருளுவேன் ஞான அறிவுரை ஆசி. சோபகிருது வருடம் மார்கழி மாதம் இருபத்தி எட்டாம் நாள் பதிமூன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை. வரமாக அரங்கன் நீ தரும் வல்லமை கொண்ட தீட்சை அனைத்துமே அறமாக மக்களிடை நிரம்பி அற்புதத்தை நடத்துவது உறுதி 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 கொண்டு அரங்கனே உன்னுள் உயர்வாக நான் எப்பொழுதும் இருக்க கருதி வந்து உன்னை கண்டு கொண்டு கடை தேற்றம் வேண்டி நிற்பவர் அத்துணை பேருக்கும் அத்துணை பேருக்கும் ஆறுமுகன் என் ஆசி கிட்டி அகிலத்தில் அவர்களெல்லாம் பிறவா பெரும் பேறு பேருதனை அரங்கன் முன் ஆசியோடு அடைவரப்பா. அப்பனே தர்மனே அரங்கனே அண்ணலே கலியுக வள்ளலே, காப்பாக உன்னுள் யான் இருக்கின்றேன். கருணை கொண்டு உன் சக்தி கூட்டி ஒப்புக்கொண்டு நித்தம் நித்தம் உந்தனுக்கு ஆற்றல் பெருக்கி காத்து வருகின்றேன். வருகவே உன் சொல் செயல் அனைத்தும் வையகத்தில் வேதமாக மாறும். தருகின்ற உன் தர்மமே உலகத்தை காத்தருள் புரியும். பெருமை கொண்டு அற்புதத்தை நடத்தும் பிரணவ குடில் அரசன் நீ. அரசனே, உன் கட்டளைகள் உலகத்தில் அரங்கேறி வருங்காலம் ஞான ஆட்சியாக ஞான தலைமையாக மாறும். ஞான அறிவுரை ஆசை முற்றே சுபம். thuraiyur ஓங்கார குடிலாசானுக்கு பதிமூன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சோபகிருது வருடம் மார்கழி மாதம் இருபத்தி எட்டாம் நாள் சனிக்கிழமை முதல் எண்பத்தி ஒன்பதாவது வயது ஆரம்பம். இன்றைய தினத்திலே agathiar சன்மார்க்க சங்க தொண்டர்கள் அனைவரும் thuraiyur ஓங்கார குடிலாசான் ஆறுமுக அரங்கமகா தேசிகர் நீடு வாழ வேண்டும் என வாழ்த்துமாறு வேண்டிக் கொள்கிறோம்.